Because we are the boys, eh. Because we are the boys, eh. Because we are the
Hello friends, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Shopping boyz. நான் உங்கள் ஷபீர். நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மார்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த கயிறு மார்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டில் இருக்குது. இந்த கயிறு மார்ட்டில் வந்து உங்களுக்கு கயிறு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குன்றாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
என்னுடைய கடையினுடைய பேர் வந்து மகா கயிறு மார்ட்டு, GST holder. அதை பண்ணுறோம். நம்பர் 3 விநாயகம்பேட்டை தெரு இந்த இடத்துக்கு பேர், சைதாப்பேட்டு. குடிசை தொழில் தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு கயிறை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதை வந்து ஹோல்சேலாக நாங்கள் நிறையா பண்ணுறோம், குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். இப்போ chennai யில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம ஃபுல்லாக யார் யாருக்கு என்னென்ன கடைகளுக்கு பூரா சப்ளை பண்ணுறோம் நாங்கள். சரிங்களா? என்னுடைய பெயர் வந்து மகாலிங்கம். சொந்த நேட்டிவ்னு எடுத்துக்க போனால் கோயம்புத்தூர் மாவட்டம், அது விரிஞ்சு இப்போ ஈரோடு ஆகி திருப்பூர் மாவட்டம். அப்போ இந்த தொழில் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா, நான் வந்து இந்த தொழிலை பண்ணுறது வந்து ஒரு 30 வருஷமாக, 31 வருஷம் ஆகுது நான் இந்த தொழிலுக்கு வந்து.
எத்தனை வருஷமான இந்த தொழிலை நீங்கள் பண்ணுறீங்க?
ஏறக்குறைய 86 to 89 Palani அருள்மிகு ஆண்டவர் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பிஎஸ்சி முடித்தவன்.
ஒரு ஒரு பொருளாக நீங்கள் அப்படியே பார்த்து என்னென்ன ப்ரைஸ் சொல்லுங்கள், கேட்பேன்.
வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா தென்னை தொடப்பம் தம்பி, இது அங்கிருந்து மதுரையிலேருந்து தான் வருது. தென்னை தொடப்பம். இந்த தென்னை தொடப்பம் வந்து விற்கும்போது வந்து இங்கேருந்து வருது ஒரு 30 ரூபா. நாங்கள் வந்து ஒரு 25 ரூபா ரேட்டுக்கு நாங்கள் தர்றோம். ஒரு 25 to 30 பண்ணுறோம்.
இல்லை, ஸ்டார்டிங் 25லேருந்து கொடுப்பீங்களா? இது ஸ்டார்டிங் ப்ரைஸ்
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 17லேருந்து இருக்குது.
17 ரூபாலேருந்து இருக்குது.
17 ரூபா ஒன்று இருக்குது, 20 ரூபா இருக்குது, 25 இருக்குது, 30ம் இருக்குது.
ம் ம் ம்
4 வகையாக கொடுக்குறோம்.
17 ரூபானா என்ன மாதிரி இருக்கா காமிங்க. ஒரு
17 ரூபா அந்த சின்னது. இந்த இது வந்து 17 ரூபா உள்ள ஒரு பொருள். இது வந்து நாங்கள் வந்து குள்ளமாக இருக்கும், ஷார்ட்டாக இருக்கும்.
இது கட்டு பெருசாக இருக்குது, பட் சைஸ். ம்
இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பாத்ரூம் க்ளீனிங்கு,
ம்
அது இதுக்கெல்லாம் இதை எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து இந்த கேட்ரிங்காரங்க தோசைக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, தோசை சுடுறதுக்கு இதை பிரித்து எடுப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருக்குது. இது ஓடும் நிறையா. இந்த இது ஐட்டங்க நிறையா போகும். அடுத்து அப்படி 20 ரூபா 25 ரூபா சொன்னது இந்த கயிறு, இந்த ஐட்டம் பார்த்துடுங்களேன்.
ம் 25 ரூபா இது.
இது வந்து கூட்டுறதுக்கு, தரை கூட்டுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக ஒரு இருக்கும்.
ஓகே
30 ரூபாங்கிறது இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதே வெரைட்டி, இதே இது கண்டல் பெருசாக இருக்கும்.
ஓகேண்ணே. இப்போ இது எடை போட்டுலாம் சில இது காமிக்கிறீங்களா, அது எப்படிண்ணே?
அது கீரை
அது
செடை வந்து ஒரு 30 ரூபாங்கிறது ஒரு 500 கிராம் வரும்.
அரை கிலோ எடை இருக்கும் வெயிட்டுண்ணா.
அரை கிலோ கண்டிப்பாக வெயிட் இருக்கும். 400 கிராம் இருக்கும் 25 ரூபாங்கிறது.
இது வந்து 400 கிராம் இருக்கும். 30 ரூபானா அரை கிலோ இருக்கும்.
ஆமாம். அப்போ அந்த 18 ரூபா சொல்கிறது ஒரு 300 ரூபா, 300 கிராம் 350 கிராம் இருக்கும். ஆனால் ஷார்ட்டாக இருக்கும். அது வந்து இதனுடைய லென்த்தில் கிடைக்காது.
ம் எல்லாம் வெயிட் கணக்கு பண்ணி தான் நீங்கள் என்ன வாங்கிக்கும்போது வாங்கிப்பீங்க ஹோல்சேலில்.
ஆமாம். இந்த தொடப்பம் இது வந்து நம்ம காட்டுகளில் நிறையா வளர்ந்து கிடக்கும். இதே இப்போ இங்கே chennaiயிலேயே எடுத்தீங்கன்னாலும் ராஜ்பவன்லாம் போனால் அது ஏகப்பட்டது கிடக்கும்.
இது என்ன தொடர்புண்ணா?
ஆனால் இது வந்து இதை நாட்டு தொடப்பம்னு சொல்லுவாங்க. முந்தியெல்லாம் மக்கள் இதில் தான் கூட்டுவாங்க.
ம்
இப்போ நல்ல லைஃப் கிடைக்கும். இந்த அவங்க ஃப்ரீயாக கிடைத்தாலும் அதை அறுத்து லேபர்கள் வந்து சேரும்போது என்னுடைய காஸ்ட்லி ப்ரைஸ் எனக்கு 20 ரூபா வந்துடுது.
இல்லை.
1 ரூபா 2 ரூபா வச்சு நாங்கள் அப்படியே கொடுத்து விட்ருவோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே
மேக்ஸிமம் 100 ஒரு வந்து 2% 3% வியாபாரம் லாபத்தில் செய்கிறோம். நிறைய பண்ணுறோம் பல்காக.
ஓகே. இந்த கிளாத்தில் என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
கை துடைக்கிறதுக்கு இது வந்து எங்களுக்கு சொல்ல போனால் ஈரோட்லேருந்து வருதுங்க.
ஈரோடு தான் இது. ஈரோடு பள்ளிப்பாளையத்திலேருந்து அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அங்கேருந்து அனுப்புகிறாங்க.
ம்.
ஹோல்சேலில் வந்து ஒரு டஜன் வந்து 90 ருபீஸு, 12 பீஸ் வந்து 90 ரூபா.
ஒரு ப்ரைஸ் வந்து 7 ரூபா 75 காசு ஆகுது.
அவ்வளோதான். ஒரு 7 ரூபா 8 ரூபான்னு வச்சுருக்கலாம். 12 8 96. இதெல்லாம்
மேட்டை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது? கம்மி ரேட் என்ன ரேட்டில் வரும்?
கம்மி ரேட்டு அப்படிங்கிற போது உங்களுக்கு இந்த இதை ஒன்றே ஒன்று காமிச்சிட்றேன். 14 ரூபாங்க லாஸ்ட் ரேட்டு. கீழே இருந்து இந்த ஐட்டம் வந்து மேலே பாருங்கள், 14 ரூபா கீழே லாஸ்ட் ரேட்டு 14 ரூபா உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஐட்டம் வந்து ஒரு 14 ரூபான்னு நாங்கள் தரலாங்க. மொத்தமாக 50 பீஸ் தருவோம்.
14 ரூபா.
1 2 தரமாட்டோம். 14ன்ட்டு ஒரு கட்டுக்கு 50 பீஸ் வரும்.
ம்.
இது ஒன்று தனியாக ஒன்று எடுத்து பார்க்குறது தான் பார்க்கணும். அதனுடைய ரேட்டு வந்து சாதாரணமாக ரீட்டைல் ஷாப்பில் ஒரு 20 ரூபா 25 ரூபா எப்படி வேணாலும் விற்கும்.
இது விலை 14 ரூபா.
இதை விட 8 ரூபா 9 ரூபாய்க்கு இருக்கிறதுனால ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து ஒரு இருக்குது, ஆனால் நாங்கள் பண்ணுறதில்ல.
இதோட கம்மியாகவும் இருக்குது, பட் இதோட சின்னதாக இருக்குது.
ரொம்ப அது வந்து வாங்கி சும்மா எப்படின்னு தொடச்சி போடுறதுக்கு எதுக்குங்க, அது துணி போட்டு தொடச்சிக்குவாங்களே வீட்டில்.
ம். ஓகே.
ஆமாம், இந்த இது இருக்கும். அடுத்த அப்படி இது பாருங்களேன், இது ஒரு ஆவரேஜ் ஒரு 35 ரூபா இந்த ரெண்டு வரும். இந்த இது இந்த பீஸு ஒரு 35 ரூபா வரும்.
ம்.
இந்த ஐட்டம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்போம். சில பேர் விருப்பம் தானே.
இதில்
இது ஒரு 40 ரூபா வரும் இந்த ஐட்டம். இந்த ஐட்டம் வரணும்.
இதுக்கெல்லாம் என்ன ஸ்ட்ராங்னஸ் கூட எதனால இதெல்லாம் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம்?
அது நூல் குவாலிட்டி இருக்குதுங்களா, குவாலிட்டி இருக்குது, சின்னது. நூல் வந்து ரஃப்பாக இருக்கும், இது நைஸ் நூலாக இருக்கும், ஸ்ட்ராங்.
ம்.
அதே போல் இன்னும் இதில் வந்து 50 ரூபாய்க்கெலாம் இருக்குது, அது நல்லாயிருக்கும். இந்த இது பாருங்களேன், இந்த நெட்டாட்டம் இருக்கும், இது அருமையாக இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து குவாலிட்டிக்கு தகுந்தது தான். இதெல்லாம் வந்து நல்லா பியூரிஃபைட் பண்ணியிருப்பாங்க, நல்ல நூலாக இருக்கும், உழைக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்ண்ணா ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோலேருந்து கொடுப்பீங்க?
இது வந்து உங்களுக்கு 45 ரூபா வருங்க ஹோல்சேல். இந்த இது 35 ரூபா வரும், இது 40 ரூபா வரும்.
ஹோல்சேல் 45 ரூபா இருக்குது. இதில் இங்கே இதில் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன்.
இப்படி மொத்தமாக உள்ளே இருக்குது, குடோனில் இருக்குது.
ஆனால் உள்ளே நீ மொத்தமாக கடை தருவீங்க.
இதெல்லாம் வந்து ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக அந்த பில்டிங் ஃபுல்லாக நாங்கள் எல்லாம் இதாக வச்சுருக்கோம், சொந்த இதுதான்.
மேலே ஃபுல்லாகவே இதான் இருக்கா? ம்.
ஃபுல்லாக எல்லாம் மேலே அடுக்கி வச்சுருக்கிறோம். வேணுன்னா மொத்தமாக கடையில் கொடுக்கும்போது மொத்தமாக எடுத்து கொடுத்துக்குவோம். கீழே வந்து காட்டுறதுக்கு மட்டும்தான். 1 2 கேட்குறவங்களுக்கு இங்கே வந்து கொடுப்போம். ரீட்டைல்லையும் வியாபாரம் பண்ணுவோம்.
ம்.
நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், மாப் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் உங்கள்கிட்ட தான் கிடைக்கும்னு சொன்னாங்க.
ஆமாம், மாப்பு இந்த மாதிரி அதை சொன்னீங்கன்னா அந்த வீடு துடைக்கிறதுங்க.
மாப் என்ன ப்ரைஸ் வரும்? மாப் மட்டும் 30 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸ் உங்கள்கிட்ட.
ஆமாங்க, இது வந்து 15 ரூபாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று. இதை வந்து ஆமாம் 45 ரூபாயில முடிஞ்சிருது.
மொத்தம் இதோட ப்ரைஸ் டோட்டலாக 45 ரூபாயில் முடிஞ்சிடும்.
இதே நீங்கள் ரீட்டைல் ஷாப்பில் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினா 100 ரூபா 120 ரூபா இருக்கும்.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ரீட்டைல்லாம் அவ்வளோ விலை விற்கும். நம்ம வந்து மொத்தமாக கொடுப்போம்.
இது கொஞ்சம் ஒல்லியாக இருக்குங்களா? இது சின்ன இருக்கிறது கம்மி ப்ரைஸ். இது
இருக்கிறது கம்மி நான் காமிச்சிருக்கேன். இதோட ஹையஸ்ட் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தான் மூட்டையில் இருக்குது பாருங்களேன். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இருக்குன்னு ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி 30 40 50 60 70 அந்த மாதிரி இருக்குது.
ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டிக்கு
இப்போ நாங்களாம் வந்து இதெல்லாம் பீஸுக்கு 1 ரூபா வைப்போம்.
பீஸுக்கு 1 ரூபா தான் வைக்கிறீங்க லாபம்.
அவ்வளோதான் லாபம் வச்சு விற்குவோம். ஏன்னா பீஸுக்கு 1 ரூபா 500 பீஸ் 1000 பீஸ் விற்கும்ல.
ஓகே, ஹோல்சேலாக பண்ணாலும் இங்கே 1 ரூபா வைக்கிறீங்க.
ஹோல்சேலாக பண்ணுறதுனால 1 ரூபா வச்சு விற்போம், அவ்வளோதான்.
ஓகே, ரீட்டெயிலாக பண்ணால் எவ்வளோண்ணா சொல்லுங்க? கொஞ்சம்
ரீட்டைலில் பண்ணும்போது நானே ஒரு 10 ரூபா வச்சு தாங்க கொடுப்பேன்.
40 ரூபா சொல்லுவீங்க.
இப்போ எனக்கு 30ங்கிறது 40 வைக்க மாட்டோம், 35 ரூபா வைப்போம். ஒரு 10% ஆட் பண்ணிக்குவோம் ரீட்டைல்லே மட்டும்.
35 ரூபா வைப்பீங்க ரீட்டெயில் மட்டும். Okay okay.
ஏன்னா ரீட்டைலில் வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுல இருந்து கரண்ட் பில்லு மற்றது கடையை வாடகை ஆட்கள் சம்பளம். ஆட்கள்லாம் வந்து 10 மணிக்கு வருவாங்க. நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டீங்க, அதனால் ஆள் இல்லை.
ம்.
ஆள் 4 பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சம்பளம் இருக்குது.
ம். ம்.
அந்த அந்த கணக்கு பண்ணி நாங்கள் விற்போம். அது ரீட்டைலில் 10%, நாங்கள் 10% ரீட்டைலில் வெளியில் வாங்கினீங்கன்னா 40% இருக்கும்.
வேறு என்ன பொருள்லாம் நான் கடையில் இருக்கு?
இதெல்லாம் வந்து மீன் பேக்கிங் வரும். காசிமேடு, சிந்தாதிரிப்பேட்டை அந்த இடத்துல எல்லாம் அந்த ஓலை பாயை வச்சு பேக்கிங் பண்ணுவாங்க.
ம்.
ஓலைப்பாய்ங்கிறது இந்த மாதிரி இருக்கும்.
அது இப்போ என்கிட்ட ஸ்டாக் இல்லை, இன்றைக்கி வரும், நைட்டு வரும். லோடு காலி பண்ணி வச்சுருக்கோம். இது இந்த பாயை முதல்ல வந்து ஒரு கூடையில் கட்டி பேக் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ பண்ணும்போது இந்த கயிறு எடுப்பாங்க, அதான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இந்த பாய் எவ்வளோண்ணா?
இந்த ஓலைப்பாய் எவ்வளோண்ணா?
இந்த பாய் வந்து ஏறக்குறைய ஒரு 45 ரூபா எங்களுடைய ரேட்டு வரும். ஆமாம், சில்லறையில் விற்கிறவங்க 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் கடையில் விற்பாங்க.
45 ரூபா. ஓகே. இது என்னண்ணா இவ்வளோ ரொம்ப பெரிய கயிறாக இருக்குது?
இது வந்து <laughs> இதுதான் வந்துன்னா பில்டிங்கில் வந்து சாரம் அடி கட்டுறாங்கல்ல, இது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இப்போ மேனுவல் ஒர்க்கு தொங்கிக்கிட்டே நாங்கள் பண்ணுவாங்க.
இந்த கயிறு. ம். ஆமாம் ஆமாம், பெல்ட்டுங்க.
இது எங்களுக்கு நிறையா போகும்.
ஆமாம், கரெக்டு.
இந்த காலேஜஸ்ஸு அது இது பெயிண்டருக்கு ஃபுல்லாக எடுக்கக்கூடிய ஒரு இது.
ம்.
இதே வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு கயிறு வந்து 100 அடிங்கிறது வந்து 800 ரூபா வரும்.
100 அடி 800 ரூபாய்.
ஒரு அடி ஒரு கயிறு வந்து இந்த கயிறு பார்த்துடுங்க, இந்த இது இருக்கும். இதில் வந்து இல்லை ஜாயிண்ட் வந்து சென்ட்ரலில் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஒரு உள்ள கட்டை, அதாவது சவுக்கு கட்டை உள்ளே நுழைச்சோ அதை கருவு பண்ணி மேலே ஏனில் ஏணி மாதிரி தொங்க
டொக்குன்னு சொல்லுவாங்களா?
டொக்குன்னு சொல்லி பெயிண்ட் அடிக்க யூஸ் பண்ணுவாங்க.
டொக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிண்ணா.
பெயிண்ட் அடி ஒரு
இப்போ வந்து இது வந்து அந்தளவு தாங்குமா வெயிட் எல்லாமே?
கண்டிப்பாக தாங்கும் தாங்கும் தாங்கும். ஒரு ஆள் தாங்கும்.
ஓகே.
அப்படி இருந்துமே ஆட்கள்லாம் வந்து ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஃப்டி லாக் ஒன்று போட்டுக்குவாங்க.
ம்.
மேலேருந்து தொங்கிட்டு மேலே ஒரு ஆள் வந்து அதை பிடிச்சி அதை செய்வாங்க. அதை பெயிண்டரு பக்காவாக பண்ணுவாங்க. 8 அடுக்கு 10 அடுக்கு 12 அடுக்கு இந்த மாதிரி இதுலாம் செய்வாங்க. இதே ஐட்டம் 100 அடி 150 அடி 200 அடின்னு சொல்லி எந்த இதுக்கு வெரைட்டிஸ்க்கு இருக்குதோ 100 அடி 800.
100 அடி வந்து 800 ரூபாய். இது
இது இந்த ஐட்டம் எடுத்துக்க போனீங்கன்னா இது வந்து மதுரையிலேருந்து வருது.
இது என்ன மாதிரி சார்?
யூஸ் இன் துரோ. இதுவும் வந்து அந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஒரு இதுக்காகத்தான் நம்ம அதை வந்து வச்சுருக்கிறோம்.
ஓகே.
ஆமாம், இது வந்து என்னென்னா அந்த சாரத்தை கட்டுறதுக்கு இப்போ அந்த கயிறு சொன்னனுங்களே, அது ஒரு 4 முறை 5 முறை அதை பிரித்து கட்டலாம் கேரளா கயிறு.
ம். ஓகே.
ஆனால் இது ஒரே முறையோடு போயிடும்.
ம் ம். ஓகே. அப்படின்னா இது ப்ரைஸ் இது என்ன ரேட்னு வருது கிலோ?
ப்ரைஸ் இது வந்து ரேட்டு குறைவாக வரும். இப்போ உங்களுக்கு அது 120 ரூபா கிலோனா இது கிலோ வந்து 80 ரூபா வரும். 50% குறையும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. ம், குறையுது 50%.
இதுலேயே வந்து வெரைட்டிஸ் வந்து 2 மாறு 3 மாறு 2.5 மாறு இந்த மாதிரி ஒரு 3 ஐட்டங்களாக இது வரும்.
ம் ம்.
கொஞ்சம் பெரிய சாரங்களாக கட்டக்கூடியவங்க பெரிய பண்டலாக எடுப்பாங்க. இது வந்து சிறுசு இருக்கிறதுல இது வந்து 170 ருபீஸ். இது வந்து 210 ருபீஸ். இது வந்து ஒரு ஆமாம், இதெல்லாம் வந்து 4 இருக்கும் ஒரு கட்டில் 210 இது இருக்கும்.
ஒரு பண்டல் 210. ம்.
இது வந்து என்னென்னா 3 மாறு இருக்கும். அதாவது வந்து நீளங்கள் கூடுதலாக இருக்கும். இது வந்து 260 ருபீஸ். இது 260 ரூபா இதனுடைய ரேட்டு வந்து வரும்.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எல்லாமே பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் இருக்கிறத ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கடையில் வந்து நீங்கள் எப்போவுமே நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஹோல்சேலாகவும் தராங்க, ரீட்டெயிலாகவும் தராங்க. ஸோ எல்லா விதமான மக்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் இருக்குது. இது எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கன்னா லிங்க் இதில் போடுறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நட்புடன் ஷபீர்.